தான் உயிரிழக்கப் போவதாக அறிந்த தெலுங்கானா மருத்துவர் ஒருவர் தனக்கு பிறகு குடும்பத்தினர் எந்த சிரமமும் படக்கூடாது என்பதற்காக அனைத்து முன் ஏற்பாடுகளையும் செய்துவிட்டு இறந்த சம்பவம் அனைவரையும் கண்கலங்கச் செய்துள்ளது. மரணம் வந்தால் எவ்வளவு பெரிய மனிதராக இருந்தாலும் நடுங்குவார்கள். ஆனால் தெலுங்கானாவைச் சேர்ந்த ஹர்ஷவர்தன் என்ற மருத்துவர் தன் மரணத்தை முன்பே அறிந்து அதனால் தன் மனைவி மற்றும் குடும்பத்தினர் யாரும் வேதனைப்படக்கூடாது என்பதற்காக அனைத்து முன் ஏற்பாடுகளையும் செய்துவிட்டு இறந்துள்ளார். இணையத்தில் வைரலாகும் இந்த செய்தி பலரையும் கண்கலங்க வைத்துள்ளது. தெலுங்கானா மாநிலம் கம்மம் பகுதியைச் சேர்ந்தவர்தான் எபுரி ஹர்ஷவர்தன். இவர் ஆஸ்திரேலியாவில் பொது மருத்துவராக பணி செய்து வந்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இவருக்கும் சிந்து என்ற பெண்ணுக்கும் திருமணம் நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து அதே மாதம் ஹர்ஷவர்தன் ஆஸ்திரேலியா புறப்பட்டு சென்றுள்ளார். அங்கு சென்ற பிறகு தன் மனைவியும் வெளிநாடு வருவதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்துவிட்டு அழைத்துச் செல்வதாக தெரிவித்துள்ளார். அதே ஆண்டு ஏப்ரல் மாதம் சிந்துவும் ஆஸ்திரேலியா செல்வதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் நடந்துள்ளன. ஆனால் அப்போது கொரோனா பரவல் இருந்ததால் வெளிநாட்டு பயணங்கள் ரத்து செய்யப்பட்டன. இவரால் வெளிநாட்டுக்கு செல்ல முடியவில்லை. இந்த நிலையில்தான் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அக்டோபர் மாதம் திடீரென்று இரத்த வாந்தி எடுத்த ஹர்ஷவர்தன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதன் பின்னர் நடந்த சோதனையில் அவருக்கு நுரையீரல் புற்றுநோய் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. இதை கேட்டு குடும்பத்தினர் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். இது பற்றி தன் பெற்றோருக்கு தகவல் தெரிவித்துவிட்டு அங்கேயே சிகிச்சையும் எடுத்துக்கொள்வதாக கூறியுள்ளார். ஆனால் இதை மறுத்த அவருடைய பெற்றோர், இந்தியா வந்துவிட்டால் இங்கு நாங்கள் பார்த்து கொள்கிறோம், இங்கேயே சிகிச்சை செய்து கொள்ளலாம் என வற்புறுத்தியுள்ளனர். ஆனால் தான் ஏற்கனவே புற்றுநோயின் நான்காம் நிலைக்கு சென்றதை அறிந்த ஹர்ஷவர்தன், ஆஸ்திரேலியாவில் சிகிச்சை சிறப்பாக இருக்கும், விரைவில் குணமடைந்து விடலாம், அதனால் அங்கேயே தான் இருப்பதாக கூறி சமாளித்துள்ளார். புற்றுநோயால் தான் அனுபவிக்கும் வேதனைகளை தன் பெற்றோர், மனைவி ஆகியோர் பார்க்கக்கூடாது என்பதற்காக இவர்களையும் ஆஸ்திரேலியாவுக்கு வரவேண்டாம் எனவும் தடுத்துள்ளார். ரெண்டு வருட சிகிச்சைக்கு பின்னர் கடந்த எட்டு மாதங்களாக அவரின் உடல்நிலை மிகவும் மோசமடைந்துள்ளது. மார்ச் இருபத்தி ஏழாம் தேதி அவர் இறந்து விடுவார் என்றும் மருத்துவர்கள் நாள் குறித்துள்ளனர். மரணம் தன் கண்முன்னே இருப்பதையும் தனக்கான நாட்களை எண்ணிக்கொண்டிருப்பதையும் உணர்ந்த அவர், நான் நலமாக விடைபெறுகிறேன், எனது பெற்றோர் நம்ப வைத்துதான் எனக்கு அனுபவித்த நோயின் இறுதி முடிவுக்கு தன் குடும்பத்தினரை மனரீதியாக தயார் செய்துள்ளார். அவர் மிக துணிச்சலான மனிதர். இது போன்ற இக்கட்டான காலங்களில் அவருடன் இருக்க விரும்பிய எங்களை அவர் துன்பப்படுவதை பார்க்க வேண்டாம் என நினைத்து நாங்கள் ஆஸ்திரேலியா வருவதையும் தடுத்துவிட்டார். அவரது மரணத்திற்கு பிறகு இளம் வயதிலேயே தன் மனைவி விதவை ஆவதை விரும்பாமல் குடும்ப உறுப்பினர்களையும் மனைவியையும் சம்மதிக்க வைத்து இருவரும் முறைப்பிரகாரம் விவாகரத்து பெற்றுவிட்டனர். மேலும் சிந்து பொருளாதார ரீதியாக நலமாக இருக்க தன்னால் முடிந்த அனைத்தையும் செய்துள்ளார் ஹர்ஷவர்தன். இது மட்டுமல்லாமல் தான் இறந்த பிறகு சட்ட சிக்கல்களை தவிர்ப்பதற்காக அவர் உடலை இந்தியாவுக்கு அனுப்ப உள்ளூர் நண்பர்களுக்கு அதிகாரம் வழங்கினார். தனக்காக ஒரு சவப்பெட்டியையும் வாங்கி அனைத்தையும் தயார் செய்துவிட்டார் என அவரின் பெற்றோர் கூறியுள்ளனர். மார்ச் இருபத்தி நாலாம் தேதி காலையில் தன் நண்பர்களுடன் காலை உணவு அருந்தி விரும்பிய ஹர்ஷவர்தன் இன்னும் ஒரு சில மணி நேரங்களில் தான் உயிரிழக்க உள்ளதாகவும் நண்பர்களிடம் கூறியுள்ளார். அவர் சொன்னது போலவே அந்த துரதிருஷ்டமான நாளில் ஹர்ஷவர்தனின் உயிரும் பிரிந்துள்ளது. பின்னர் அவரது உடல் இந்தியாவுக்கு கொண்டு வரப்பட்டு கடந்த ஐந்தாம் தேதி சொந்த ஊரில் இறுதிச் சடங்குகளுடன் நல்லடக்கமும் செய்யப்பட்டுள்ளது. ஹர்ஷவர்தனின் வாழ்க்கை மற்றும் குடும்ப உறுப்பினர்களால் விவரிக்கப்பட்ட அவரது இறுதி நேரம் ஆகியவை சமூக வலைத்தளங்களில் பரவி படிப்பவர்கள் மனங்களை கண்கலங்க வைத்துள்ளது. இந்த சம்பவம் தற்போது வரை இணையத்தில் வைரலாகி வந்தாலும் ஹர்ஷவர்தனின் இந்த நிலை யாருக்கும் வரக்கூடாது என்றுதான் பலரும் நினைக்கின்றார்கள்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.